நாகர்கோவில் மாநகராட்சியில் கால்நடைகளுக்கு கொட்டகை அமைக்க அனுமதி மறுப்பதால் தினம், தினம் கால்நடைகள் செத்து மடியும் அவலம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட 45-வது வார்டுக்கு உட்பட்ட மறுகால்தலை பகுதியில் நேசமணி நகர் பகுதியை சேர்ந்த வின்சென்ட் 83 வயது முதியவருக்கு சொந்தமான 2.75 ஏக்கர் தென்னந்தோப்பில் விவசாயம் செய்து சுமார் 30 க்கும் மேற்பட்ட பசுமாடுகள், ஆடு, கோழி போன்றவற்றை வளர்த்து வருகிறார். இந்த கால்நடைகள் பாதுகாப்பாக வளர்ப்பதற்கு பசு மாட்டு கொட்டகை அமைப்பதற்கு முதியவர் முற்படும் போது நாகர்கோவில் மாநகராட்சி மான்ற உறுப்பினர் சதிஷ் இந்த பகுதியில் கொட்டகை அமைப்பதற்கு மாநகராட்சி அலுவலகத்தில் அனுமதி பெற்ற பின்பு தான் அமைக்க வேண்டும் என கூறியதாகவும், அதனால் முதியவர் மாநகராட்சி அலுவலகத்தில் சென்று கேட்டதற்கு ஆணையரிடம் கேளுங்கள் எனவும், ஆணையரிடம் கேட்டால் மேயரிடம் அனுமதி கேளுங்கள் எனவும் கூறி தள்ளாடும் வயதில் முதியவரை தினம், தினம் அலக்கழிப்பில் ஆழ்த்தி வருவதால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்படுவதாகவும், மேலும் தற்போது குமரி மாவட்டத்தில் மழை விட்டு, விட்டு பெய்வதால் கால்நடைகள் மழையில் நனைந்து நோய் தொற்று ஏற்பட்டு தினம், தினம் ஒவ்வொன்றாக செத்து மடிவதாக முதியவர் கூறினார்.
என் பேர் வின்சென்ட். நான் வந்து 2.5 ஏக்கர் நிலத்தில் ஒரு மாட்டு பண்ணை வச்சுருக்கிறேன். அதில் வந்து நான் வந்து தொழு கட்டுறேன். கட்டுறதை வந்து அவர் சதீஷ் அதை வந்து பெரிய பண்ணையானா வச்சு அந்த அதுக்கெல்லாம் கட்டி அதில் தங்குறதுக்காக நான் அந்த இடத்த என் சொந்த மனையில் நான் கட்டுறேன். அடுத்த ஆளுக்கு இடம் இல்லை, என் சொந்த எல்லாம் என் பேர்லேயே இருக்குது. அதை வந்து சதீஷ் அட்வொகேட் வந்து இந்த கவுன்சிலர் வந்து என்கிட்ட வந்து என்னை அதை கட்டக்கூடாது, எடுக்கக்கூடாதுங்காரு. அவர் என்ன எதிர்பார்க்குறாருங்க எனக்கு ஒன்றும் தெரியல. ஒரு அதில் எனக்கு என் பேரில் என் ஒரு குற்றம் இல்லை, அவர் ஒன்றுமே இல்லை. கவுன்சிலர்கிட்ட போய் கேட்டாக்கி நீ என்னென்ன ஒரு ஓட்டு போட்டோம், ஒரு ஓட்டுக்காக நான் இதை வந்து செய்ய முடியுமா? அவர் என்னை இரு இரு என்னை பிஜேபிக்காரன் அவ்வளோ என்னை ஓட்டில் போட்டு ஓட்டு போட்டு என் இந்த சீட்டில் உட்காந்துருக்காங்க. நான் அவங்களுக்கு தான் சப்போர்ட் கொடுப்பேன். ஆனால் உங்களுக்கு இந்த ஒரு ஓட்டுக்காக நான் வர முடியாதுங்காரு. காங்கிரஸுக்கார்ட்ட போனால் அவர் மேயர்கிட்ட போய் கேளுங்கங்காரு. காங்கிரஸ்காரர்கிட்ட போனால் அப்படி இதை சொல்கிறாங்க. திமுக காரங்களும் இதை தான், எல்லாரும் இதை தான் சொல்கிறாங்க. பிஜேபிக்காரங்க என்னை கண்டுக்கிடவே இல்லை. ஆனால் இப்போ எனக்கு இதில் இந்த தொழுவு கட்டுறதுக்கு எனக்கு தயவு செய்து ஒரு உதவி தரணுங்க.
எதனால் கட்டுறீங்க?
இது வந்து இந்த இதுகளுக்கு தங்குறதுக்காக. இந்த மழை வெயிலில் கிடக்கு, அது பல சோய்க்கேடுகள் பிடிக்குது, பல நோய்கள் மழையில் கிடக்கிறதுனால பல நோயில் வருது. இதனால இதை வந்து எனக்கு அதை செட்டு கட்டிட்டான்னா உள்ளுக்க கொசு ஒன்றும் போகாத வலையெல்லாம் அடித்து நல்லா சுத்தமாக வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு மாடு சாகாது. இப்போ இது எனக்கு ரொம்ப நுக்சானத்தில் பெய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் இந்த வாரத்தில் ஒரு திங்கக்கிழமை 8ஆம் தேதி வந்து எல்லாரும் பார்த்துட்டு போனாங்க. எத்தனை மாடு கிடக்குன்னு அரசாங்கத்துலேருந்து கலெக்டர் அனுப்பியிருந்தார். இங்கே வந்து பார்த்துக்கிட்டு போன அடுத்த நாள்லேருந்து ஒவ்வொரு மாடு சாகுது. இன்றைக்கும் ஒரு 2 பெரிய மாடு செத்துருக்கு, 5 கண்ணுக்குட்டி செத்துருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று சாகுது. டிஎஸ்பிகிட்ட போய் சொன்னால் நீ ஹைகோர்ட்டுக்கு போ, பர்மிஷன் வாங்கிட்டு வா, அப்போந்தான் உங்களை கட்ட விடுவேன், இல்லைன்னா நாங்கள் சேர்க்க தான் செய்வோம், அனுமதி இல்லாமல் கட்ட மாட்டாங்க. தயவு செய்து எனக்கு நீதி கிடைக்கணும், நீதி கிடைக்கணும். எனக்கு எப்படியாவது கட்ட ஒரு அனுமதி தாருங்கள்.